வணக்கம். இது திசை என்ற ஒரு ஒரு யூடியூப்புக்களால் முதல் கட்டமாக ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். இந்த உண்மையில இதில் வந்து இந்த ஊடகத்தின் தேவை என்னன்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நிறையவே யூடியூப்புகள் நிறைய செய்திகள் வந்திருந்தாலும் நடைமுறை சார்ந்த கருத்துக்களையும் நடைமுறை சார்ந்த சில விஷயங்களையும் அன்றாடம் நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காண்டி முதல் கட்டமாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். இதில் வந்து கரண்ட் அரசியல் வந்து தமிழ் தேசியத்தின் இருப்புன்றதை எந்த விதத்தில் பார்க்குறோம்ன்றதும், இன்றைய இளைஞர் மத்தியில் ஏற்பட்டுள்ள மனமாற்றங்கள் எந்த வகையில் இருக்குதுன்றதையும் நாங்கள் கருத்தில் கொண்டு நடைமுறை அரசியலை எங்கேயும் பேசுறதில்லை என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த திசை என்றதுன்ற ஒரு நிகழ்ச்சி இந்த யூடியூப்பை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். காரணம், அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளோட எங்களோட நடைமுறை அரசியலுக்கு அதாவது ஒரு பெரிய ஒரு இடைவெளி ஒன்று இருக்க நினைக்கிறேன். இந்த ரெண்டையும் வச்சு கொண்டு பேசுறதுக்குரிய காரியம் தான் நடைமுறை சார்ந்த விடயங்களை பேசுறதுக்காண்டி இன்றைக்கு இந்த ஊடகத்தின் தேவைய அடிப்படையில் முதலாவதாக இந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து ஆரம்பிக்கின்றோம். இதில் வர சில சில கருத்துக்கள் சில விடயங்களை மேற்கொண்டு உங்களுடைய ஆதரவு தளங்களுக்கூடாக இதை நாங்கள் வளர்த்தெடுத்து கொண்டு போகலாம் நினைக்கின்றேன். முதல் கட்டமாக இன்றைக்கு என்னுடைய நிகழ்ச்சியில் இன்றைக்கு ஒரு இந்த புழுதி சமூக சமூக உரிமைகளுக்கான அமைப்பின் செயல்பாட்டான போல்ராஜுடன் இன்றைய ஒரு நிகழ்வை ஆரம்பிக்கின்றேன். உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோடு நாங்கள் தலையங்கத்தை தொட்டு பிறகு பேசலாம் நினைக்கின்றேன். போல், உங்களுடைய அறிமுகத்தை தொடருவோம். நன்றி.
வணக்கம். திசைகள் ஊடக வலையமைப்புக்கு முதலாவது என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் போல்ராஜ் என்னுடைய பெயர். நான் திருகோணமலை மாவட்டத்தை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். புழுதி என்கின்ற ஒரு சமூக உரிமைகளுக்கான அமைப்பு ஒன்றை நாங்கள் நான்கு வருடங்களுக்கு முன்னம் ஸ்தாபிச்சிருக்கிறோம். அந்த ஸ்தாபனம் வந்து சிவில் சமூகத்தை வந்து ஒருங்கிணைக்கிற அல்லது சிவில் சமூகத்தை வந்து கட்டமைக்கிற பிரதான பணியை வந்து அது மேற்கொண்டது. முதல் கட்டமாக வந்து சிவில் சமூகத்தினுடைய கருத்தியல், அந்த மக்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், அவர்கள் கொண்டிருக்கின்ற இப்போதைய தற்காலிக மன விருப்பங்கள் சம்பந்தமாக அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளையும் அந்த மக்கள் வந்து மீளெழுச்சி பெற வேண்டிய ஒரு அவசியத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கிறதும் அதனுடைய கட்டமைப்புகளை வந்து மேலே கொண்டு வரதுக்குமான ஒரு ஒரு ஊடகமாகத்தான் நாங்கள் அந்த புழுதி என்ற ஒரு அமைப்பை வந்து செயல்படுத்துகிறோம். அது திருகோணமலை கிழக்கு மாகாணத்தை பேஸ் பண்ணி வடகிழக்கு தழுவியதான ஒரு பரந்தளவிலான ஒரு சிவில் சமூக ஒருங்கிணைப்புக்கான ஒரு பணியை அது வந்து செய்து கொண்டிருக்கிறது. இதான் இது இதுல நான் ஒரு செயல்பாட்டாளராக தொடர்ந்து பணியாற்றுகிறேன்.
நன்றி நன்றி. ஆ உண்மையோடு உங்கள் அறிமுகத்துக்கு நன்றி. இன்றைய நாம் முதல் கட்டமாக எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து சமகால அரசியலில் தமிழருடைய இருப்பு என்ற ஒரு விஷயத்துக்களால் நாங்கள் பேசலாம் நினைக்கிறேன். இது ஆழமான கருத்தியலும் ஆழமான விடயங்களை தொட்டு பேசக்கூடிய இருந்தாலும் செலக்டிவாக சில விஷயங்களை முதல் கட்டமாக நாங்கள் பேசலாம் நினைக்கிறேன். அதில் சமகால அரசியலில் தமிழருடைய இருப்பு என்ற விஷயம், இன்றைக்கு நடக்கின்ற இலங்கையில் நடந்த ஆட்சி மாற்றம் உட்பட்டு மற்றது ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் உட்பட்டு நீண்ட காலமாக இருக்கின்ற தமிழருடைய சிறுபான்மையினருடைய பிரச்சனை என்றதும் தமிழ் தேசிய போராட்டத்தினுடைய தோல்விகளுக்கு அப்பாற்பட்டு நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் வச்சு பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய ஆழமான டாபிக்காக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு விஷயத்தில் செலக்டிவாக நாங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கலாம் என்ற ஒரு கட்டத்தில் முதல் கட்டமாக நான் உங்களோட இந்த சமகால அரசியலில் தமிழரின் இருப்பு என்ற தலையங்கத்துக்களால் நான் உங்கள்ட்ட பேசுகிறேன். நீங்கள் அதை தொட்டு மெல்ல தொடரும், நாங்கள் அதை தொடர்ச்சியாக பேசலாம் நினைக்கிறேன்.
நன்றி. முதல்ல வந்து தமிழ் மக்களுடைய ஒரு அரசியல் அபிலாசைகள் அல்லது தமிழ் மக்களுடைய கடந்த கால இன்னல்கள், இழப்புக்கள், அதற்கு மிக பெருமதி வாய்ந்த அவருடைய பங்கு பெற்றல்கள், அரசியல் ரீதியாக பங்கு பெற்றல்கள்ல ஏற்பட்ட இழப்புகள் எல்லாம் ஒரு விமோசனமாக அந்த மக்களுடைய அபிலாசைகளை வந்து இதுவரை எந்த அரசும் வந்து அல்லது சர்வதேச சக்திகளும் வந்து ஒரு மறுபரு பிரதியீடாக ஏதாவது ஒரு ஒரு ஏற்பாடை வந்து இன்ன இதுவரையும் இன்ன இதுவரையும் அது அமலுக்கு கொண்டு வரல, செயல்படுத்தவில்லை.
ம்
ஆனால் பல பல கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படுறதும், ஒரு இனப்பிரச்சினை இருக்கு என்றதை ஒத்துக்கொள்றதும், இனப்பிரச்சினை தீர்வுக்காக சில விடயங்களை முன்னகர்த்த வேணும் என்றதும் வந்து பொதுவாகவே ஐநா ஐநாவா இருக்கட்டும் அல்லது பிரித்தானிய, அமெரிக்க, இந்திய, சீன போன்ற நாடுகளுடைய வலியுறுத்தல்கள்ல வந்து தொடர்ந்தும் இது வந்து பேசு பொருளாக இருக்குது. இது இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஒரு தீர்வை நோக்கி போக வேண்டும் என்றது பொதுவாகவே ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் இருக்குது. ஆஹ் ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியலை அரசியல் என்றது வந்து ஆஹ் பிரதானமானது ஒரு இனப்பிரச்சனையை வந்து தீர்த்து கொள்ற ஒரு பிரச்சனை தான் தமிழ் மக்களுடைய பிரதான பிரச்சனையா இருக்குது. அப்ப இனப்பிரச்சனை என்றது வந்து இலங்கையில இலங்கையை வந்து ஆஹ் முழுமையான ஒரு ஒரு அரசியல்லையும் அந்த சமூகத்தினுடைய இடாட்டத்திலையும் வந்து தொடர்புபட்டதாகத்தான் இருக்குது. அப்ப தமிழ் மக்களுடைய அரசியலை வந்து இலங்கை தீவுக்குள்ள வந்து ஏதோ ஒரு வகையில தீர்க்கப்படாமல் அது வேற வடிவங்கள்ல மறுமா மடை சாற்றல் மடை மாற்றல்கள் செய்து இதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் சமத்துவம், எல்லாரும் ஒண்டா இருக்கிறோம், எல்லாரும் ஒரே மக்கள் என்ற அடிப்படைக்குள்ள கொண்டு வரதனூடாக இந்த மக்களுடைய பிரச்சனைகள் வந்து ஒன்றுமே வந்து அமர்ந்து போறது இல்லை, அமர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது.
ம்
அப்ப ஆகவே இந்த மக்களுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும்
ம்
அரசுகள் வந்து நிச்சயமாக தீர்க்கக்கூடிய வழிவகைகளை காண வேண்டும் தான் முதலாவது இதில் உள்ள முன்னிபந்தனையாக இருக்கிறது நான் கருதுகிறேன்.
இது இதுல வந்து உண்மையிலே இப்ப இப்ப நடக்கிற மாற்றம் வந்து இப்ப புலம்பெயரும் சரி, வெளிச்சூழல்களும் சரி, இன்றைக்கு இன்றைக்கு வந்து முழுமையாக வந்து ஒரு விதமான தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு விதமான ஆர்ப்பரிப்பும் ஒரு விதமான ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமாகவும் இங்கே இருக்கிற கட்டம் பார்க்கலாம். சில சில புலம்பெயர்லையும் கூடிய இந்த மாற்றத்துக்களால நாங்கள் ஆதரித்து கொண்டு சில விஷயங்களை செய்யலாம். அப்ப இந்த இடத்துல தமிழ் தேசியத்தின் இருப்பு இல்லை தமிழருடைய பிரச்சனை என்றது எந்த விதத்துல நாங்கள் அதை தூக்கி பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அது ஏதோ விதத்துல அது ஒரு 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 மலப்பக்கப்படுகிற தன்மையா இல்லை அது ஒரு ஒரு தள்ளி வைக்கிற ஒரு கட்டமாகத்தான் எல்லா பக்கத்திலும் இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு உண்மையா இது சரியா இருக்குமான்ற ஒரு கேள்விதான் இப்ப எல்லா இடமும் இருக்குது. அதை ஒட்டி உங்களுடைய கருத்து நான்
இப்ப இதை வந்து நாங்கள் புறநிலையாக பார்த்தால் இப்ப இலங்கைக்கு ஆஹ் பின்னாடி கொஞ்சம் இலங்கையினுடைய வரலாறு, இலங்கையினுடைய அந்த நிலைமைகளுக்கு பின்னால சொற்ப காலங்களை நாங்கள் பின்னோக்கி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆஹ் உலக உலக சரித்திர வரலாறுகள் இப்போ உள்ள கடந்த கால வரலாறுகள்ல இந்த நாடுகளுக்கிடையே நாடுகள் வந்து ஒவ்வொரு நாடுகளும் அராஜகத்தை எதிர்த்து, அநீதியை எதிர்த்து, சர்வாதிகாரமான அரசு கட்டமைப்புகளை எதிர்த்து வந்து பல போராட்டங்கள் வந்து ஒவ்வொரு நாடுகள்லையும் நடந்திருக்குது.
ம் ஆம் நடக்கின்றது. ம்
ஆஹ் துனிசியாவில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அர அரபு வசந்தம் என்ற ஒரு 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 நிலைமை வந்து பல நாடுகளையும் வந்து ஆஹ் ஆட்சி மாற்றங்களை செய்யறதுக்கு துணை போனது. அதே போல அந்த பின்னணியில தான் இலங்கையில இலங்கையிலையும் ஒரு அரசியல் மாற்றம் என்றது வந்து அவசியமானது உண்டு என்றது பொதுவாகவே ஒரு இந்த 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 மாதிரியான ஒரு மாடல், இந்த மாதிரியான ஒரு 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 அலை அலைகளுக்குள்ள இலங்கையும் வந்து உள்ளிழுக்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக இருந்ததுன்றது முதலாவது விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இலங்கை வந்து இலங்கை சமாதான கால ஆரம்ப காலங்கள்ல சமாதானங்களை தொடங்கினதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிற்பட்ட காலங்கள்ல இலங்கையில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த வந்து ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்துல எடுத்த முயற்சிகள்ல கூட வந்து அதை குழப்புற அல்லது அதை வந்து வீணடி வீண வீணா திசை திருப்புற வேலைகளை சந்திரிகா அம்மையார் வந்து ஜனாதிபதியா இருந்த காலத்துல அந்த முரண் முரண்பாடுகள் ஏற்பட்ட நேரம் உண்மையிலேயே மக்கள் வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு பெரிய பூரணமான பெரிய அளவிலான ஆதரவை கொடுத்து அவங்கள் அந்த அந்த அரசை வந்து நிலையான ஒரு அரசாக மாற்றி அமைக்கிறது மக்கள் உண்மையிலேயே ஒரு ஆதரவை வந்து கொழும்பிலிருந்து கொழும்பு ஏர்போர்ட் வரைக்கும், கட்டுநாயக்க ஏர்போர்ட் வரைக்கும் ஒரு பெரிய நீண்ட மக்கள் வந்து அவருக்கு அவரை வரவேற்றதற்காக அவர் வெளிநாட்டுக்கு போயிருந்தவர், அவர் அவர் உள் வரும்பொழுது அவரை வரவேற்று அவர் ஒரு பெரிய அளவிலான இந்த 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 மாற்றத்தை, அரசியல் ரீதியான ஒரு மாற்றத்தை அவர் கையில் எடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு அந்த அந்த காலங்களில் இருந்தது.
ம். ம்.
ஆனா ஆனால் வந்து ரணில் விக்ரமசிங்க அது மாதிரியான ஒரு முயற்சி அவர் செய்ய இல்லை.
ஆ.
அதை அதை வந்து அவர் அதை வந்து அவர் அன்றைய சூழல்ல அவர் அதை அவர் வேற வேற நாடுடைய ஆலோசனைகளுக்கு அவர் ஆட்பட்டதை தெரியல. ஆனால் அவர் வந்து அதை அதை முழுமையாக அந்த விட்டுட்டார்.
ஆ.
அது இன்னொரு விமர்சனமும் இருந்தது என்னென்றால் அவர் ஒரு ஒரு கனவான அரசியல் பிரதிநிதியா இருக்கிறபடினால இந்த மக்கள் வெகுஜன மக்களுடைய அரசியலை வந்து முன்னே முன்னுக்கு கொண்டு போறதுல வந்து அவங்களுக்கு உடன்பாடு இல்லைன்ற ஒரு ஒரு விமர்சனமும் இருந்தது.
ஆ.
அப்ப இந்த பின்புலத்துல தான் வந்து மக்க கடைசியாக ராஜபக்ச ம கோட்டபாய ராஜபக்சனுடைய அரசியல் கட்டமைப்பு வந்து தம் மக்களை வந்து பொதுவா வந்து மக்களுக்கு ஒரு விமோசனமான ஒரு ஒரு அரசியல் வந்து தர இல்லை, அதிகமான வரிச்சுமைகளும் அதிகமான நெருக்குவாரங்களும் நெருக்கடி, தொழில் வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லாம போனது, அதுகளுக்கு ஒரு தீர்வு இல்லை.
ஆ. ம்.
இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த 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 நெருக்கடியை வந்து அறகலைய போராட்டம் என்ற ஒரு போராட்டத்துக்கூடாக இந்த மாற்றம் நிகழ்ந்தது. ஆனா உண்மையில அறகலைய போராட்டம் மக்கள் தன்னெழுச்சியான ஒரு போராட்டம். அதுல பல மக்கள் பிரிவினர்கள் வந்து அதிகமானவர்கள் வந்து விளைவுதான் இந்த மாற்றம்.
ஆ. ஆ.
ஆனா இந்த மாற்றத்தை அறுவடை வந்து ஜேவிபி என்ற ஒரு அரசியல் இயக்கம் அப்போ அப்ப அந்த நேரத்துல ஒரு பாராளுமன்றத்துல ஒரு பிரதிநிதித்துவத்தோட கொண்டிருந்தபடினால அந்த அமைப்பு தனியான ஒரு கட்டமைப்பு, தனக்கான ஒரு அரசியல் கட்டமைப்பையும் அது கொண்டிருந்தபடினால் ஒரு வெகுஜன தளத்தையும் அது அது வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு இணைவை ஏற்படுத்தி இருந்ததுனால இந்த மாற்றத்தை வந்து தனக்கு சாதகமாக சுழற்சி கொள்ளக்கூடிய ஒரு தேவை அவசியம் ஒன்று வந்து வந்தது.
ம்.
இதனால் இதுதான் தேர்தல் ரீதியாக வந்து அடுத்த கட்டமாக வந்த தேர்தல்களை வந்து அவங்க சந்திக்க வந்தது. அதில் ரெண்டு விஷயம் முக்கியம் சொல்ல வேணும். ஒன்று வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு அரசை கொண்டு வரணும் என்று கொண்டு வரணும் என்றது. மற்றது பொருளாதார சீரமைப்பை வந்து மீட்சியை வந்து இலங்கையில புதுப்பிக்கிற ஒரு திட்டத்தை வந்து மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியினாலதான் இந்த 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 ரெண்டு மாற்றங்களும் தான் மக்களுக்கு வந்து இந்த மக்கள் வந்து அவர் அவர்கள் அவர்களை தெரிவு செய்து இந்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அவர்களை வந்து அதிகாரத்துல அமர்த்தத்தை நாம பார்க்கிறோம்.
ஆ ம் இப்போ இதுல உண்மையில என்ன ஒன்று சொன்னால், இந்த அதாவது இது நீண்ட காலமாக இருந்த இனப்பிரச்சனை என்ற ஒரு விஷயமும் அந்த இடத்துல எந்த இடத்துலையும் அது ஹைலைட் பண்ணப்படவும் இல்லை, எந்த இடத்துலையும் அது சொல்லப்படவும் இல்லை. அப்போ இதே இதே கட்டத்தில் இப்போ தொடர்ச்சியாக இருக்க நாங்கள் பழைய ஜேவிபியையும் இந்த என்பிபியையும் நாங்கள் எப்படி பார்க்குறோம்ன்றதும், அதிலிருந்து இது எப்படியான ஒரு ஒரு பரிமாற்றத்துக்கு வந்தது, இல்லை எப்படி ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கின்ற ஒரு சரியான ஒரு புரிதல் உண்மையிலே எல்லாருக்கும் தேவை. ரெண்டும் உண்டா, இல்லை அதிலிருந்து இதுக்கு வித்தியாசப்பட்டதா இருக்கிறதா என்பிபின்றது, அல்லது தனிப்பட்ட ஒரு அனுரா திசாநாயக்கா என்ற ஒரு நபரை வச்சு கொண்டு தான் இந்த முழுமையான விஷயங்களை புலம்பெயர் தமிழர்களும் சரி வடக்கு கிழக்கு தமிழர்களும் சரி இதை பார்க்கிறார். இது உண்மையில ஒரு ஒரு பெரிய ஒரு இடைவெளி உண்டு, கால இடைவெளி ஒன்று இருக்கு. இந்த இடைவெளிக்குள்ள நாங்களும் இதை சரியா நடைமுறையில பயணிக்கிறோமான்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. என்றால் புலம்பெயர்ல சில கதைக்கிற இடங்கள்ல பார்க்கின்ற பொழுது அவர் இந்த மாற்றத்தை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய ஆதரவை கொடுத்து பார்ப்போம் என்ற ஒரு கருத்து இல்லாதவும் இருக்குது பொதுவாகவே. இதன் மூலம் தான் அப்ப அப்படின்னு சொல்லிக்க இதுவரை நாங்கள் கடந்து வந்த எங்கட இருப்புகளால இல்லை இதுவரை எங்கட இருந்த தேசிய தன்மையில இருந்து இது எங்க எங்க இது மறுபடுது, இன்றைய இளைஞர் மத்தியில இது எந்த விதத்துல இது ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கின்ற விஷயத்தையும் ஒரு பேசலாம் நினைக்கிறேன்.
ஓகே, நல்லது. இது நல்ல நல்ல இந்த விடயம் உண்மையில நாங்கள் விவாதிக்க வேண்டிய விடயங்கள். ஒன்று வந்து ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்துல ஒரு கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு முற்பட்ட ஒரு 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 புரட்சியில இலங்கையில ஒரு மாற்று அரசு ஒன்றை உருவாக்குறதுக்காக கட் கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்தாபனம் தான் ஜேவிபி என்ற ஸ்தாபனம். அது ரெண்டு வகையான புரட்சியை ரெண்டு வகையான சம்பவங்களை அது இலங்கையில ஏற்படுத்தினது. ஒன்று வந்து எழுபத்தி ஒன்று ஒரு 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 சதி புரட்சி மூலம் அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று கொண்டு வந்த ரெண்டு முயற்சி. அது பிறகு எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக அதனுடைய எதிர்ப்பை வந்து நாடளவு ரீதியாக வந்து அது பதிவு செய்கிற மட்டுமல்லாமல் அதுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை கூட அது அதுக்கு ஒரு தேச அபிமான தேச அபிமானி என்ற ஒரு ஒரு அமைப்பையும் வடிவத்தை உருவாக்கி அது பல பல எதிர் இயக்க அரசியல்
ம்
பாத்திரம் வகிச்சு ஆஹ் அது அதை பற்றிய பல விஷயங்கள் பற்றி நாம பேச இப்ப இந்த சந்தர்ப்பத்தில் பேச முடியாது.
ஆ ம் ம்
ஆனால் ஜேவிபி ஓ ஜேவிபி வந்து அதுக்கு பிறகு ஒரு பாராளுமன்ற அரசியல் அரசியலை வந்து தெரிவு செய்து இலங்கையினுடைய ஆட்சியாளர்களை, அதாவது தனக்கு வாசியான ஒரு ஆட்சியாளர்களை தனக்கு இணை இணைவு ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக அவங்களோடையே தன்னை பயணிக்கிறதுலேயே வந்து முழுமையாக முழுமையாக நீண்டது என்பது ஜேவிபிக்கு ஒரு வரலாறு இருக்குது.
ம்
அது வந்து மகிந்த சிந்தனை என்ற ஒரு மிக பெரும் ஒரு அரசியல், ஒரு சிங்கள அரசியல் கட்டமைப்பை வந்து மிக திறந்த வெளியில, மறைமுகமாக இல்லாமல் ஒரு திறந்த வெளியில எப்படி இந்த சிங்கள சிவில் சிங்கள ஒரு ஒரு தேச அரச கட்டமைப்பை, நேஷனல் பில்டிங்கை வந்து எப்படி கட்டமைக்கிறதுன்றதுல இந்த சிந்தனை போக்கை வந்து மிகவும் ஆணித்தரமாக வந்து பதிவு செய்த ஒரு அமைப்பு தான் அந்த ஜேவிபி.
ம்
அதுக்கு பிறகு வந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அமைப்பு வந்து இந்த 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 ஏற்கனவே இந்த போர்ல வெற்றி கண்ட தரப்பா இருந்த ஆளும் தரப்புகள் வந்து இலங்கையில வந்து ஒரு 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 அடுத்த அடுத்த கட்டமா முன்னேற்ற முன்னேறத்துக்கான வழிவகைகள்ல வந்து விட்ட தவறுகளால, அரசியல் ரீதியான பொருளாதார திட்டமிடல்கள் நடந்த தவறுகளால அதை விட்டு அதை விட்டு ஒதுங்க வேண்டிய ஒரு நிலை தான் ஜேவிபிக்கு வந்தது.
ஆம் ம் முழுமையா ஆம்
அதனால்தான் அவங்களை அதை விட்டுட்டு பிறகு தனக்கான ஒரு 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 பொது பொதுஜனங்களை திரட்டி, பொது அமைப்புகளை திரட்டி, அது வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நூற்றிக்கும் மேற்பட்ட ஸ்தாபனங்களை உள்ளடக்குனது தான் என்பிபி என்ற ஒரு ஸ்தாபனம். அப்ப என்பிபி அதனுடைய பேஸா வந்து மிக மைய அரசியலா வந்து மைய ஸ்தாபனமா வந்து ஜேவிபி தான் இருக்குது.
ஆ ம்
அதற்கு தான் அரசியலும் அரசியலும் மைய அரசியலும் அதற்கு தான் இருக்குது. ஆனா அதுல உள் வாங்கப்பட்டவர்கள் எல்லோருமே வந்து ஒரு பொது தளத்தை, பொதுவுல பொதுவான ஒரு முகத்தை கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆஹ் சிவில் அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு முகத்தை கொண்டவர்கள் இதுல வந்து அங்கம் வகிச்சபடினால அது வந்து என் என்பிபி என்ற ஒரு ஒரு கட்டமைப்பு கூடாக இன்றைக்கு புதிய ஒரு அரசியலை வழிவகுக்குது. ஆனால் இதுல என்ன முக்கியமா கருதணும்னு சொன்னா, இப்ப ஜேவிபி வந்து இதுவரைக்கும் அரசியல் தீர்மானங்கள் எடுக்கிற தரப்பா அது அதுவே இருக்கிறபடினால இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் கடந்த காலத்தினுடைய அரசியலை வந்து எது தான் கைவிட்டது என்று சொல்லியோ அல்லது எது புதுசாக தாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்றோ அல்லாட்டி கொள்கை ரீதியான ஒரு புதிய திட்டத்தையோ வந்து இதுவரைக்கும் ஜேவிபி என்ற அமைப்பு வந்து முன்வைக்கவே இல்லை. நாங்கள் ஒரு ஜனாதிபதி உரையில வந்து சொல்லப்படுற ஒரு உரையை கூட நாங்கள் அதை அது வந்து ஒரு ஜேவிபியினுடைய அரசியல் கொள்கையாக நாங்கள் பார்க்கலாம். என்ன அந்த இந்த நாட்டை அரசியலமைப்பை
ஆ
ஒரு ஜனாதிபதி உரையை செலுத்துறது வைக்கிறதுன்றது வந்து அது வந்து ஒரு அண்டை அரசு கொள்கையை தான் அவர் முன்வைக்க வைப்பார்.
ஓ ம்
ஆனா ஒரு ஒரு நாட்டின் ஒரு அரசியல் ஸ்தாபனமாக இருக்கிறது வந்து ஒரு எதிர்காலத்தை நோக்கிய நீண்ட காலத்தை நோக்கிய இந்த இன இனங்கள் இங்க இருக்கக்கூடிய இன மக்களை எல்லாரையும் அனுசரிச்சு எல்லாருக்குமான ஒரு அரசியல் தீர்வையும் முன் வச்சு முன்னோக்கியதாக பொருளாதார ரீதியாகவும் முன்னோக்கியதாக கொண்டு போறதுக்கு முதலாவது ஒரு தன்னுடைய கொள்கையை வந்து வகுக்க வேண்டும், கொள்கையை உருவாக்க வேண்டும்.
ம் ம்
ஆனா இது எதுவுமே வைக்கல. அந்த இடத்துலதான் தமிழ் மக்களுடைய அரசியல் தமிழ் மக்களுக்கும் சந்தேகங்கள் எழு எழுதுறதுக்கான வாய்ப்பை இது உருவாக்கி இருக்குது. மலையக மக்கள் மலையக மக்கள் சார்பாகவும் சரி, முஸ்லீம்கள் சார்பாகவும் சரி, தமிழ் மக்களுடைய சார்பாகவும் சரி, இன்னும் வந்து ஒரு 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 கொள்கையை வந்து இதுவரைக்கும் ஜேவிபி முன்வைக்கல.
ம்
அதாவது என்பிபியினுடைய கொள்கையா கூட அது இன்னும் வரல. அதை அதனால என்பிபி என்ற கொள்கையை விட ஜேவிபிக்கு தான் கொள்கை இருக்குன்ற ஒரு மனநிலையில தான் இன்றைக்கு வந்து ஜேவிபி வந்து தொடர்ந்து இந்த அந்த அரசியல் ஆட்சியில
ம் அதாவது அந்த அந்த ரெண்டுக்கு உரிய ஒரு இடைவெளி என்றதும் அல்லது ரெண்டையும் நாங்கள் பிரித்து பார்க்க முடியாத கட்டம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க? ரெண்டையும் பிரித்து பார்க்க முடியாத அப்படித்தான் பார்க்கலாம்.
ஆஹ்
ஏன்னா உண்மையில உண்மையில வந்து பொதுவாகவே இது ஒரு புது அலை என்ற மாதிரியும் அது ஜேவிபி இல்லை என்ற ஒரு முலாம்ன்றது தான் நீங்கள் எல்லா இடமுமே தெரியுது. முலாமா இல்லை அது உண்மையாண்டு தெரியல. ஆனால் அதுக்குரிய கால அவகாசங்களுக்கு கூடாதான் அது அவதானிக்கப்படும் என்றதும் ஒரு உண்மையான ஒரு விடயம். ஆனால் நீங்கள் சொல்லுன்ற பார்க்கின்ற பொழுது அதன் மூலமாக இருக்கிற ஜேவிபியினுடைய கருத்தியலை தான் இது பிரதிபலிக்கும் என்றதுதான் உங்களோட கருத்தா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே?
ஆமா ஆமா ஜேவிபி ஏனென்றால் ஜேவிபி வந்து பாத்தீங்கன்னா ட்ரிவின் சில்வாட தீர்மானங்கள் வந்து அவர் சொல்ற உரைநடைகள் வந்து மறுதளிக்கிற அல்லது அவர் சொல்றது விளக்கம் விளக்கமின்மையால வேற பிரசுரங்கள் வந்து தான் சொன்னதை வேற வகையாக எழுத மாற்றி எழுதிட்டாங்கள் என்ற விமர்சனங்கள் வருதே தவிர ஆஹ் சொல்லப்படுதே தவிர, ஆனால் உண்மையாவே ஜேவிபி வந்து சொன்ன சொன்ன உறுதியான சொன்ன வார்த்தைகளை வந்து அங்க இருக்கக்கூடிய ஜேவிபின்ற மற்ற முக்கிய முக்கியஸ்தர்களாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அதை மீள வந்து விளக்கமா திரும்ப வேற மாதிரி தான் அதை சொல்ல வலிக்கிறாங்களே தவிர கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஒரே மொழியைத்தான் பேசுற மாதிரி தான் இருக்குது. ஜேவிபி இந்த அந்த முக்கியஸ்தர்கள் பேசுறது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மொழி பேசுறது போல இருக்குது.
ஆ
அப்ப அந்த மொழி வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு விளக்கம் க குறைவான பழைய பாணியிலான ஏற்கனவே இருக்கிற ஐதீக இல்லாட்டி ஏற்கனவே அவங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு அரசியல் கொள்கைகள் தான் வந்து இன்னும் தொடர்ந்து அவங்க பயணிக்கிறாங்கன்னு தெரிய வருது ஒன்று. ரெண்டாவது, இந்த என்பிபி என்று சொல்ற புதிய கலவை, புதுசா வந்திருக்கக்கூடிய சிவில் சமூக பிரதிகள் வந்து எதுவுமே வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு சிங்கள ஸ்தாபனத்தை பிரதித்துவப்படுத்துறதாக இல்லை.
ம்.
வெறுமனே ஒரு சின்ன சின்ன குழுக்களாக இருக்கிற ஒரு அமைப்பு வடிவங்கள் தான் இருக்குது. அப்ப இது வந்து நாளடைவில் கிட்டத்தட்ட கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு மூன்று வருஷங்களுக்கு பிறகுதான் அவங்கள ஒரு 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 ஜேவிபியின் ஒரு ஸ்டாண்டு, அரசியல் ஸ்டாண்டுக்கும் தங்களுடைய தாங்கள் எதிர்காலத்துல தாங்கள் நம்பி வந்த தாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து செய்யறதுக்கும் வந்து ஜேவிபி எப்படி தடைகளை உருவாக்கு இருக்குது, தடைகளை கொடுக்கும்ன்றது வந்து விஷயங்கள் வந்து அதுதான் இனி அடுத்த கட்ட முரண்பாடுகளா வந்து ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் இடையிலான அமைப்புகளுக்கு இடையில வந்து வேறுபாடு வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு காரணங்களாக அது அமையக்கூடும்.
ஆ.
ஏனென்றால் அந்த அளவுக்கு அவங்களும் இனித்தான் ஸ்டடி பண்ணுவாங்க, தங்களை தாங்கள் என்ன செய்யறோம், என்ன என்ன மாதிரியான மக்களுடைய எதிர்பார்ப்புகளை தங்களால் சரி கட்ட முடியுது, ஏன் முடியாம இருக்குது, இதுக்கு என்ன யாரு இருக்கான அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எதிர்காலத்துல சில வேளை வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள்.
ஆ, ம். ம். ஆ, ஆ, ம். ஆ. இல்ல, உண்மை இதுல நியாயமான விஷயம் பேசியிருக்கோம். ஆனா உண்மையில இந்த கட்டத்துல அங்க ப- கடைசி கட்டமா அந்த தீர்வுக்குரிய ஒரு கேள்விக்குரிய தமிழ் தேசியத்தின் இருப்பு எப்படி என்றதும் அதற்குரிய கேள்விக்குரிய எந்த மாதிரி போகும் என்ற விஷயத்தை நாங்கள், அதாவது முக்கியமா தமிழ் தேசியத்தின் இருப்புன்றது இந்த விதத்துல எப்படி பாதிக்கப்படும், அதை நாங்கள் எப்படி அந்த விஷயத்துல முன்னெடுக்க வேணுமென்ற விஷயத்தோட நாங்கள் இந்த கேள்வியில முடிச்சுக்கொள்ளலாம் நினைக்கிறேன். நாங்கள் பிறகு தொடரலாம். பாய், நன்றி, தொடருங்க.
ஓகே, தமிழ் மக்களுடைய இருப்பு என்றது வந்து உங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களுடைய நிலம் மிக மிக்க மிக முக்கியமானது. இந்த நில நிலத்தை வந்து பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு அதிகார கட்டமைப்பு வந்து தமிழ் மக்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டால் மாத்திரம்தான் இந்த மக்களும் அந்த மக்களுடைய அந்த இருப்பு, ஏன்னா மண் நிலத்துலதான் சகல வளங்களும் சகல மக்கள் ஜீவா வாழ்வாதாரங்கள் எல்லாமே வந்து அதுலதான் தங்கி இருக்குது.
ஆம்.
அதை கட்டுப்படுத்துகின்ற, அதை வந்து புறமொதுக்கின்ற, அதுக்கு திட்டத்துக்கு நிதிகள் வராமல் இருக்கிற, கொடுக்கப்படாமல் போகிற திட்டங்களை ஒரு நீண்ட கால அடிப்படையிலான திட்டங்களை வகுக்காமல் அதை ஒரு குடியேற்றம், சிங்கள குடியேற்றமாக திட்டமிட்ட ஒரு சிங்கள குடியேற்றமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த நிலத்தை மையப்பட்டு தொடர்ந்தும் அந்த ஆட்சியாளர்கள போக்குகள் வந்து தொடர்ந்தும் இருக்கிறதுனால அந்த மக்களுடைய இருப்பு வந்து எப்பவுமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்.
ம். ம்.
அப்ப அப்படியா இருக்கிறதுனால மக்கள், தமிழ் மக்களை பொறுத்தவரையில தங்களுடைய கடந்த கால அரசியல் ரீதியாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எல்லாமே வந்து இலங்கை இலங்கைக்குள்ள ஒரு ஒரு அரசியல் தீர்வை வந்து ஏற்படுத்தி கொள்றதுக்கு உண்மை உண்மையிலேயே ஒரு விருப்பம் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது வந்து அந்த வெளிப்பாடுகள் பல பல அரசியல் தலைவர்களாலும் சக்திகளாலையும் வந்து பேச்சுவார்த்தைக்கு மூலமாகவோ அல்லது வேற கோரிக்கைகள் மூலமோ வந்து நிறைய இலங்கை ஆட்சியாளர்களுக்கு சொல்லப்பட்டு தான் இருக்குது.
ம்.
ஆகவே இப்ப தமிழ் மக்களுடைய மிக பிரதானமான கோரிக்கை வந்து இப்ப இப்ப மேலெழுங்க கோரி கோரிக்கை வந்து தவறுகளுக்கான ஒரு அரசு கட்டமைப்பு, ஒரு அரசு பரிபாலனத்தை வந்து உருவாக்கி ஏற்படுத்துறதுல வந்து மிக முதலாவது பாத்திரத்தை நாங்கள் ஆற்ற வேண்டி இருக்குது. இப்ப இந்த இது இதன் மூலம்தான் சகலவிதமான விடயங்களையும் வந்து சட்ட ரீதியாகவோ அல்லது நிர்வாக ரீதியாகவோ மற்ற துறை சார்ந்த விஷயங்களை கையாளுற விஷயங்களாகவோ அது வந்து அது வந்து ஒரு ஒரு ஒழுங்கு கட்டமைக்கப்படும்.
ம்
அப்ப இதனால நாங்கள் இப்ப அரசியல் ரீதியான தீர்வு என்று முன்வைக்கிறதுல வந்து முதலாவது இப்ப இப்ப இலங்கையில இப்ப அரசியலமைப்புல வந்து பதிமூணாவது திருத்த சட்டத்துல மாகாண சபை என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிறபடினால இந்த மாகாண அலகை வந்து அடிப்படையான ஒரு அரசியல் தீர்வாக, அரசியல் தீர்வாக இல்லை, அரசியல் செயல்பாடாக, நாங்கள் அரசியல் செயல்பாடாக கொண்டு வரதுக்கான ஒரு ஒரு வழிவகை வந்து இதுக்குள்ள இருக்குது.
ம்
இப்ப கடந்த காலத்துல இது இதை விட நாங்கள் ஒரு மேலதிக மேலதிகமான ஒரு அரசியல் கோரிக்கையை இலங்கை ஆட்சியாளர்களிடமும் இந்தியா மற்ற ஐரோ ஐரோப்பிய நாடுகளிடம் கேட்டு இதை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்
ஆனா அது வந்து அது அது அதுக்கான வாய்ப்பு இப்ப இல்லாதனால நாங்கள் இந்த அடிப்படையான இந்த இருக்கிற இந்த மாகாண கட்டமைப்பை பொறு செயல்படுத்துறதுக்கான வழிவகைகளை நாங்கள் ஆராய வேண்டும் என்றுதான் இதுல நான் முன்வைக்கக்கூடிய விடயம் இருக்கிறது.
ஆ ஆ இதில் உண்மையில் என்ன நாங்கள் நிறைவான விஷயத்தை நான் பேசியிருக்கிறோம் நினைக்கிறேன். ஆனாலும் இது ஒரு ஆழமான விஷயம், தொடர்ச்சியாக பேச வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. இப்போ முடிவில் ஒரே ஒரு கேள்வி எக்கில் வைக்கிறேன். இன்று வரையில தமிழருடைய அரசியல் அமைப்புகள் இருந்த அமைப்புகள் இந்த நிலைமையில கையாளுறதுக்குரிய தகுதியுடையா இல்லை அதுக்குரிய வேலை திட்டங்களுடன் இருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வியோட நான் இந்த நிகழ்ச்சியை முடிவு கொண்டலாம் நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை அரசியல் கட்சிகளுடைய தமிழருடைய அரசியல் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் அவருடைய இருப்பு நிலை, இது ஒரு நீண்ட டொப்பிக்காக தொடரும் நினைக்கிறேன். அவருடைய இந்த முடிவுக்கு முதல் ஒரு மிக சிறு சிறுகளோடு நாங்கள் தொடர்ச்சியை நான் அடுத்த அடுத்த இதிலே நான் உங்களோட தொடரக்கூடிய இருக்கும் நினைக்கிறேன்.
பொதுவாகவே பார்த்தீங்களா தமிழ் மக்களுடைய அரசியல்ல வந்து வரலாற்று நிகழ்வுகள் வந்து எப்படி எப்போ எப்பவும் பார்த்தீங்கள் என்றால் கால ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு தலைமைத்துவம் அரசியலை முன்னோக்கி முன்னகர்த்துற ஒரு பொறுப்பை வந்து எடுக்கும். பிறகு அது அது காண அது வந்து காலதியாக போனா பிறகு அடுத்த தலைமுறை ஒன்று ஒன்று வரும், பிறகு அதுக்கு அடுத்ததாக இன்னொரு தலைமுறை ஒன்று வரும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் தமிழரசு கட்சியினுடைய வகிபாகம் என்றது ஒரு மாற்றத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பு தான். நம்மளுடைய ஆரம்பமாக நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ம் ஓ
அதுக்கு இரண்டாம் கட்டமாக இயக்கங்களுடைய வருகை வந்து பிரதானமான ஒரு ஒரு பாத்திரத்தை வகிச்சதுல ஒரு வெகுஜன தளத்தை ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு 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 அரசியலை வந்து முன்னெடுத்தல இயக்கங்களுடைய பாத்திரம் என்றது மிக முக்கியமா இருந்தது.
ம் ஆ
அதுக்கு பிறகு அது நீட்சியாகி அது ஒரு புலிகளுடைய விடுதலை புலிகளுடைய அரசியல் தலைமைத்துவமாக அது மாற்றம் அடையக்குள்ளவே அதுல சில சில ரீதியான விளைவுகளும் அதில் ஏற்படுது, சில நன்மைகளும் அதில் ஏற்படுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களை எல்லா அமைப்புகளையும் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு கூட்டு தலைமை என்ற ஒன்றை உருவாக்குறதுல வந்து கண்டடைந்த தோல்வி, அது வெற்றி அல்ல தோல்வி வந்து இன்றைக்கு வந்து இந்த தலைமை எதுவுமே தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய தரப்பா வந்து இருக்க முடியாதுன்ற ஒரு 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 பின்புலத்தை காட்டுது.
ம் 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 ஆ
ஆகவே இதுக்கு ஒரு மாற்று என்றது வந்து தமிழ் சமூகத்துக்கும் ஒரு மாற்றான ஒரு புதிய தலைமுறை அரசியல் வந்து தேவை என்றதை உணர்த்துது. ஆனா இது வந்து உடனடியாக சாத்தியம் இல்லை என்றாலும், ஆனா அதுக்கான அதுக்கான தொடக்க புள்ளியாக இன்றைய காலகட்டம் இந்த இந்த நடந்திருக்கக்கூடிய கூடிய அரசியல் அதுக்கு வழிவகுக்கும் என்றதை நான் நம்புறேன்.
ஆ நிச்சயமா ஆ ஆ நன்றி. காரணம் இந்த நீண்ட நேரம் கூட டைம் எடுத்து பேசியிருந்தீங்க. ஆனால் நான் இதோட தொடர்ச்சியை வந்து நாங்கள் அடுத்த நிகழ்வில் நாங்கள் தொடரலாம் நினைக்கிறேன். இணைஞ்சு கொண்டு புழுதி சமூக சிவில் அமைப்பின் சார்பாக இணைந்து கொண்ட போல்ராஜ் அவருக்கும் எனக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த சீசனில் நாங்கள் ரெண்டாம் கட்டமான பதிவை இதன் தொடர்ச்சியாக தொடரலாம் என்று கூறிக்கொண்டு விட வருகிறேன். நன்றி. நன்றி.
நன்றி. நன்றி திசைகளுக்கும்
திசை. ஆ நன்றி.
திசை நன்றி திசை.
ஆ நன்றி.